அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் தனுசு லக்ன ராசி அன்பர்களுக்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் காண்போம். முதலில் நம்முடைய T seven zero studio YouTube channel சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தனுசு லக்ன ராசி அன்பர்களுக்கு புத்தாண்டு அன்று கோச்சார கிரக நிலைகளை காணலாம். கும்பராசியில் சனி செவ்வாய், மீன ராசியில் புதன் சுக்கிரன் ராகு, மேச ராசியில் குரு சூரியன், மிதுன ராசியில் சந்திரன், கன்னி ராசியில் கேது. ஒம்பது நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி தனுசு லக்ன ராசி அன்பர்களுக்கு குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன்கள் காண்போம். நிலையான நிம்மதியான குடும்ப வாழ்க்கையும் சரி, பொருளாதார நிலையும் சரி, ஒரு ராசிக்காரர்கள் முன்னேற்றம் அடைய வேண்டுமென்றால் வருட கிரகங்களான ராகு கேது குரு சனி இந்த நான்கு கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். கோடை மழை பொழிந்தால் விவசாயிகள் வந்து உழவார பணியை தொடங்குவார்கள். அதுபோல் பொருளாதாரத்தில் உயர வேண்டுமென்றால், பெரும்பணம் சம்பாதிக்க வேண்டுமென்றால் குரு பெயர்ச்சி சாதகமாக இருக்க வேண்டும். நிழல் கிரகங்கள் மறைந்தும் ஏழரை அஷ்டம அர்த்தாஷ்டம சனி இல்லாமலும் இருக்க வேண்டும். அப்போது வந்து ஒரு ராசிக்காரர்கள் குதிரை வேகத்தில் அசுர வேகத்தில் முன்னேற்றம் அடைந்து விடலாம். சனி ராகு கேது குரு இந்த நான்கு வருட கிரகங்களை வைத்து தனுசு லக்ன ராசி அன்பர்களுக்கு குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன்கள் காண்போம். இந்த ஓராண்டு காலம் பனிரெண்டு மாத காலம் தனுசு ராசி லக்ன அன்பர்களுக்கு மூன்றாவது வீட்டிலே தைரிய வீரியஸ்தானமான முயற்சி ஸ்தானமான மூன்றாவது வீட்டிலே பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி வரை சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது இடம் விட்டு இடம் மாறுதல், வேலை விஷயமா தொழில் விஷயமா வெளியூர் வெளியிடம் வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய தனுசு ராசி லக்னக்காரர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் மிக சிறப்பான காலகட்டம் என்று சொல்லலாம். மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது தைரியமாக அதிகாரமாக நீங்கள் வந்து எந்த ஒரு காரியத்தையும் முயற்சி செய்யலாம். உங்களுக்கு வந்து உடனுக்குடன் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இல்லாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் தனுசு லக்ன ராசிக்காரர்கள் இந்த வருடம் பார்த்து கொள்வது நல்லது. வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வருடம் கிடைக்கும். முயற்சி செய்யுங்க.
கடும் முயற்சி உங்களுக்கு நல்ல வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். தனுசு ராசிக்கும் நான்காவது வீட்டிற்கும் அதிபதியான குரு இந்த வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி தனுசு லக்ன ராசிக்கு ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். தனுசு லக்ன ராசிக்கு குருபகவான் ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது சகட யோகம், ஏற்றத்தாழ்வுகள், கடந்த ஓராண்டு காலமாக கடன், நோய், வழக்கு, வில்லங்கம், கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல், பகை, எதிரிகள் தொல்லை, இந்த மாதிரி தனுசு லக்ன ராசிக்காரர்கள் அனுபவித்து கொண்டிருந்தீர்கள் என்றால் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உண்டு. எவ்வளவு கடன் இருந்தாலும் கடனை முழுமையாக கட்டிவிடலாம். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். ஆறாம் வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது தனுசு லக்ன ராசி அன்பர்களுக்கு கடன் வாங்கி நல்ல வீடு கட்டலாம். கடன் வாங்கி நில புல சொத்துக்கள் வாங்கலாம். கடன் வாங்கி நல்ல வண்டி வாகனங்கள் வாங்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கடன், நோய், பகை, சத்துருஸ்தானத்திலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் தனுசு லக்ன ராசிக்காரர்கள் நீங்கள் வந்து யாரிடமும் போட்டி போடாதீங்க. யாரையும் பகை விரோதமாக நினைக்காதீங்க. உங்களுக்கு வந்து பகையாளி, எதிரிகள் தொல்லை எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் தனுசு லக்ன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வந்தே தீரும். ஆறாவது வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அஜீரண கோளாறு வருவதற்கான வாய்ப்புண்டு. நீங்கள் செய்யக்கூடிய வேலை, செய்யக்கூடிய தொழில் மூலம் போட்டி பொறாமைகள் இந்த ஆண்டு கொஞ்சம் அதிகரிக்கும். விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த வருடம் வந்து அதிக முட்டுவலி செலவு போட்டு பணப்பயிர் பண்ணுறேன் அப்படின்னு பேங்கில் கடன் கடன் லோன் கீன் வாங்கி பணப்பயிர் பண்ணுறேன்னு முட்டுவலி செலவு அதிகம் பண்ணி விரயம் ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். சரியாக அன்றாட பணிகளை அன்றாட செய்யக்கூடிய வெள்ளாமைகளை தனுசு லக்ன ராசிக்காரர்கள் இந்த ஆண்டு செய்வது நல்லது. சுகஸ்தானாதிபதி ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது லாட்ரி, ரேஸு, சூதாட்டம், அதிர்ஷ்டங்களை நம்பி நீங்கள் வந்து பணம் கொடுத்து ஏமாந்து விடாதீர்கள். இந்த ஆண்டு ஆறாவது வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் தனுசு லக்ன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் குறைவு. கண்டிப்பாக இந்த ஓராண்டு காலம் உங்களுடைய கடும் உழைப்பு, உங்களுடைய கடும் முயற்சி முன்னேற்றம் உறுதியாக கொடுக்கும். விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் வேலையும் எந்த அளவு நீங்கள் வந்து கடுமையாக உழைக்கிறீங்களோ, எந்த அளவு நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்களோ அந்த அளவு உங்களுக்கு முன்னேற்றங்கள் உறுதி.
பகை விரோதம் இல்லாமல், சண்டை சச்சரவு இல்லாமல் தனுசு லக்ன ராசிக்காரர்கள் இந்த ஆண்டு கடப்பது நல்லது. குருபகவான் ஆறாவது வீட்டிலே அமர்ந்து தொழிற்ஸ்தானத்தை பாரி செய்வார். நல்ல தொழில் வேலை வாய்ப்புகள் உண்டு. வேலையில் இருக்கக்கூடியவர்கள் சக பணியாளர்களிடம் சண்டை சச்சரவு இல்லாமல் விரோதம் இல்லாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். பத்தாம் வீட்டில் கேது அமர்ந்து இதுவரை ஏற்படுத்தி கொண்டிருந்த தடை தாமதம், வேலை தொழில் மாற்றம் தனுசு லக்ன ராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு வந்து தொழில் வேலையில் நல்ல மாற்றங்கள் உண்டு. புதிய தொழில் தொடங்கணும்னு நினைத்து கொண்டிருப்பவர்கள் அல்லது இருக்கின்ற தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருப்பவர்கள் இந்த வருடம் வந்து கடன் கடன் வாங்கி தொழிலில் போட்டிங்கன்னா பெருங்கடன் தான் ஏறும். தொழில் வந்து விருத்தி அடையாது. அலைச்சலும் அவதிப்படக்கூடிய நிலையும் தனுசு லக்ன ராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டுவிடும். நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வேலை தொழில் வந்து இந்த ஆண்டு கண்ணு கருத்துமாக பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ச்சி ஓரளவு நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பும் தனுசு லக்ன ராசிக்காரர்களுக்கு உண்டு. குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை பன்னிரெண்டாவது வீட்டின் மேல் விழுகிறது. அயல்நாடு பயணம், வெளிநாடு வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய தனுசு லக்ன ராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு தனுசு லக்ன ராசிக்காரர்களுக்கு வேலை கிடைக்கும். பன்னிரெண்டாவது வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது நீங்கள் வந்து பெரும்பாலும் சுப விரயமாக ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். கடன் காட்சி வாங்கியாச்சும் நல்ல வீடு, நிலபுல சொத்துக்கள், நல்ல வண்டி வாகனங்கள் வாங்க. அடுத்த வருடம் உங்களுக்கு குருபலன் வரும், பெரும்பணம் சம்பாதிக்கலாம். கோச்சாரத்திலும் சுய ஜாதகத்திலும் நேர காலங்கள் சரியில்லைன்னா வீடோ மனையோ நிலமோ வண்டியோ வாகனமோ விற்கணும் அப்படின்ற எண்ணம் வரும். தனுசு லக்ன ராசிக்கு நான்காவது வீட்டிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். சில பேர் வந்து வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம் விற்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது வீட்டை விட்டு வெளியிடம் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை, அல்லது வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய கம்பெனியோ கடையோ அந்த கடையை மாற்றக்கூடிய நிலை கூட தனுசு லக்ன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு வரும். பெரும்பாலும் கோச்சாரத்திலே குருபலன் இல்லை என்றால் அந்த ராசிக்காரர்களுக்கு பொருளாதாரத்தில் தடங்கல்கள், கஷ்ட நஷ்டங்கள் ஏற்படுவது வழக்கம்தான். குருபகவான் இரண்டாவது வீட்டை பாரி செய்யும்போது குடும்ப நபர்களுக்கு இந்த ஆண்டு ஓரளவு தனுசு லக்ன ராசிக்காரர்களுக்கு சிறப்பு. குருபகவான் வந்து ஆறாம் வீட்டில் அமர்ந்து இரண்டாம் வீட்டை பாரி செய்யும்போது குடும்பத்திற்காக, குடும்ப நபர்கள் சுபகாரிகளுக்காக கடன் வாங்கக்கூடிய நிலை கூட தனுசு லக்ன ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். குடும்பஸ்தானாதிபதி சனி பகவான் மூன்றாவது வீட்டிலே மிக பலமாக ஆட்சி பலம் பெற்று குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் உங்களுடைய சுக தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் தவறான பழக்க வழக்கங்கள் இல்லாமல் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா சுகஸ்தானத்திலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவு, பிரிவினை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தனுசு லக்ன ராசிக்காரர்கள் ஒழுக்க கட்டுப்பாடு குரோதி ஆண்டு கண்டிப்பாக மிக மிக தனுசு லக்ன ராசிக்காரர்களுக்கு வேண்டும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.